அற்புதமான தமிழ் டைட்டல் கன்னி என்பது பரிசுத்தம் தூய்மையான எந்த கரையும் படையாத ஒரு பெண் தமிழுக்கு அது ஒரு அற்புதமான பேர் கன்னி பெண் கண்ணி கழியாதவள் என்று நம்முடைய சான்றோர்கள் அழைப்பார்கள் அப்படி ஒரு அற்புதமான டைட்டலை வைத்திருக்கிற தம்பி சிவா மாயோன் சிவா கூடவே ஊர் பேரை வச்சு துறப்பாடி மாயோனே மறக்கல துறப்பாடியே மறக்கல நம்ம சிவா திறமை நிறைந்திருக்கிறது பேச்சு குறைந்திருக்கிறது திறமை நிறைந்திருக்கிறது அவர் தொட்டு இருக்கிற கதை கரு இருக்கிறதே தமிழ் பாரம்பரியம் தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாடு அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான கரு சித்த வைத்தியம் நம்முடைய பேரரசு கூட பேர் உரையாற்றினார் பல பேர் பேருக்கு அரசா இருப்பாங்க பேருக்குசிரியா பாரு பேர் உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லா விஷயத்தையும் தொட்டார் விளக்கம் தந்தார் அதான் அறிவுபூர்வமான விஷயம் சித்த மருத்துவம் ஒரு காலத்தில் சிதைந்திருந்தது இருந்தது யாரும் ஏறெடுத்து பார்க்காமல் இருந்தார்கள் அலோபதிக்கு வலினா காலில் எக்ஸ்ரே எடுப்பான் டாக்டர் ஏன்னா அவன் எக்ஸ்ரே மிஷின் சும்மா இருக்கக்கூடாது பல டாக்டர்கள் படிச்சுட்டு வந்து கோட்டீஸ்வரன் ஆயிட்டாங்க சித்த மருத்துவனின் சிறப்பு எப்ப தெரிஞ்சதுன்னா கொரானான் ஒரு கொடிய நோய் வந்த பிறகு படித்தவன் படிக்காதவன் அத்தனை பேரும் அலோபதிக்கு போறத சித்தா மருந்த தேடி போனாங்க இன்னைக்கும் இன்னைக்கும் சித்த மருத்துவ கடைகளை பார்த்தா மக்கள் நிறைஞ்சிருக்காங்க சைடு எஃபெக்ட் இல்லாதது உடலுக்கு உரு வலு சேர்ப்பது உடல் அந்த மருந்து ஒவ்வொன்றுமே இலையிலிருந்து காயிலிருந்து கனியிலிருந்து வேரிலிருந்து ஒரு மரம் நம்ம இயற்கை எண்ணெய் தந்த அந்த மரம் செடி கொடி இருந்து வருகிற மருந்து அது சத்து அது எந்த வகையிலும் விஷமாகாது அலோபதி சில நேரத்தில் பக்க விளைவை ஏற்படுத்தும் சித்த மருந்து நம்பிக்கையோடு சாப்பிடலாம் இன்னைக்கு பாருங்கள் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சித்தா மிகப்பெரிய மருத்துவமனைகள் உருவாக போகுது ஆக அந்த அந்த விஷயத்தை இந்த படத்தில் அற்புதமாக சொல்லியிருக்காரா ஹீரோயினையும் மற்ற கேரக்டர்லாம் வச்சு எனக்கு இங்கே நான் இது ஒரு இது சக்தி சரவணம் கூப்பிட்டாரு டே ஃபங்க்ஷன் நம்ம பிஆர்ஓ சகோதரர்கள் கூப்பிடுவாங்க சரி சிறு முதலிட்ட படம் நம்ம போய் வாழ்த்தணும்னு நான் பேரரசு உதயகுமார் பாக்யராஜ் வர்றோம் இந்த படத்தையே ரொம்ப சாதாரணமாக தான் வந்தேன் ஆனால் இந்த மேடை ஒரு அற்புதமான மேடையாக அமைந்து விட்டது பேசின ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறாங்க நம்ம வில்லனாக நடித்த தொப்பி போட்ட தம்பி இருக்கார அவர் தன்னுடைய எல்லாம் மிக ஆழமாக எடுத்து சொன்னார் தயாரிப்பாளர் மீது உள்ள அக்கறையை சொன்னார் சிலர் கதை திருடுகிற வேதனையை சொன்னார் அந்த ரெண்டு பொண்ணுக்கு அப்பா நடிக்கிற தம்பி பேர் மணிமாறன் ஆத்மார்த்தமா பேசினார் தாரா தாரா அவங்க பேசும்போது பார்த்தேன் நம்ம படம் நாங்க வேலை செய்தோம் நாங்கள் எடுத்தோம் நாங்கள் லொகேஷன் போனோம் இந்த வார்த்தை ஒவ்வொருத்தருக்கும் வேணும் தயாரிப்பாளர் வேணும் பணம் கொடுக்கிற கருவூல மாதிரி நினைக்கிறானுங்க தயாரிப்பாளரோட இணைந்து நடிகர்கள் இயக்குநர்கள் இயக்குனர் முதல் இயக்குனர் முக்கியம் இயக்குனர் இல்லாமல் படமே இல்லை அதே போல் தயாரிப்பாளர் இல்லாமல் படம் இல்லை தயாரிப்பாளர் காசு போட்டு தேங்காய் பூ பழம் வாங்கி பூஜை போட்டால் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை அதே போல் கடைசியில் பூசணிக்காய் வாங்கி உடைக்கணும் அதுக்கும் தே இப்படி ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தணும் ஒரு இசையமைப்பாளர் ரூமில் போட்டு டியூன் போட்டால் அது உலகத்துக்கு பரவிடாது அந்த தயாரிப்பாளர் அவருக்கு வேண்டிய தண்ணி இருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து டியூனை வாங்கி ஒரு கவிஞரை அழைத்து பாடல் நம்ம போல கவிஞர் அழித்து பாடல் எழுதி வைத்து பிறகு ஒரு நல்ல பாடகர் வைத்து பாட வைத்து நல்ல பாடல் உருவான பிறகு அதை இப்படி இசை வெளியிட்டு விழாவுக்கு அதுக்கு ஒரு ஐம்பது லட்சம் செலவு பண்ணி அதை உலகுக்கு அறிமுகப்படுத்தினா அது தயாரிப்பாளர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை இருக்கிற செலவு அவர் செய்த வேலைக்கு பணம் கொடுத்துட்டார் ஆக இந்த பாட்டு முழுவதும் தயாரிப்பாளர் மட்டுமே சொந்தம் அது என்ன சட்டம் சொல்லட்டும் நினைச்சு பாருங்க ஆத்மாவை நினைச்சு பாருங்க எல்லாத்துக்கும் பணம் அதுக்குன்னு ஒரு சம்பளம் வாங்கிட்டு எனக்கு சொந்தம் சொன்னா அது பேராசை ஆனா அக்ரிமெண்ட்ல இருந்ததுன்னா கொடுத்தாகணும் அக்ரிமெண்ட் போடும் போதே இந்த படத்துக்கு இசையமைக்க இசையமைக்கிற இசைப்பாளருக்கு இதில் வருகிற வருவாயில் தயாரிப்பாளர் ஃபிஃப்டி பர்சன்ட் இசையமைப்பாளர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கவிஞர் டென் பர்சன்ட் பாடகர் டென் பர்சன்ட் ஒரு அக்ரிமெண்ட் போட்டால் அதை நம்ம ஆனர் பண்ணணும் அதை மறுத்து வாதனெல்லாம் பண்ணக்கூடாது ஆக முதல் போடுகிற முதலாளியை துரோகம் செய்துவிட்டு நான் மட்டுமே சம்பாதிக்கணும்னு நினச்சி இன்னைக்கு எத்தனை தயாரிப்பாளர்கள் வருவாய் இல்லாமல் வறுமையில் வாடுறாங்க உங்க எல்லாருக்கும் தெரியும் என்னுடைய மீடியா சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையை நான் எங்களை விட நீங்கள் தான் அதிகமாக தெரிஞ்சு வச்சிருக்கீங்க ஆகவே ஒரு படம் எடுக்கிற போது இப்படிப்பட்ட ஒரு குழு இணைந்து தயாரிப்பால் செல்வராஜ் ஒரு தங்கமான எப்படிதான் இப்படி ஒரு நட்பு கிடைச்சதுன்னு பார்த்தா முதல்ல தயாரிப்பாளர் தங்கமான உள்ளம் எல்லாருக்கும் பெரிய மரியாதை கொடுத்துருக்காரு யாருக்கும் பாக்கி வைக்கல எல்லாரும் நிறைவா அன்போடு நடத்தி மரியாதையோடு நடத்திருக்காரு அதனால் எல்லாரும் அவர் சூழ்ந்து இந்த படம் வெற்றி பெறணும்னு பாருங்க இந்த படத்தை டேட் அறிவி பதினேழு ரிலீஸ் சரவணன் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறார் ஆகவே ஒரு படம் வெற்றி பெற வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தயாரிப்பாளர் கை கொடுக்கணும் துணை நிற்கணும் நான் அதனால் இந்த கண்ணி நிச்சயம் தமிழ் மக்களின் மனதிலே ஒரு நல்ல இடம் பெறும் வசூல் தரும் தயாரிப்பாளர் மீண்டும் படையெடுப்பார் என்று சொல்லி இது தமிழ் பாரம்பரியம் கலாச்சாரம் பண்பாடு மிக்க கதையானதால் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற சில அவலங்கள் ஒன்று ரெண்டு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் அதாவது தமிழ் பண்பாடு கலாச்சாரம்னா ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்வது அப்படி பல பேர் நம்ம சினிமா உலகத்துல பலர் காதலித்து நடிக நடிகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எங்கள் பாக்யராஜ் பூர்ணிமா ஒரு பெரிய உதாரணம் இன்ற வரைக்கும் ஒரு இன்பமான வாழ்க்கை பிறருக்கு எடுத்துக்காட்டுகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்போ சில காலமாக இதை எதுக்கு சொல்றேன்னா தமிழக இளைஞர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது எப்படி நடிகர்களை இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க நடிகை பேண்ட்டு கிழிஞ்ச பேண்ட்டு போட்டால் அதை ஸ்டைலாக போட்டுக்கிறான் தலையை கோதி விட்டுக்கிட்டா தலையை கல்ச்சி விட்டுக்கிறான் போல் வாழ்க்கையும் பின்பற்றினால் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் என்ன ஆகும் போன மாதம் தனுஷும் ஐஸ்வர்யோ கோர்ட்டுக்கு போய் விவகரத்து அது ஒரு பெரிய பரபரப்பு உண்டாச்சு தமிழ் மக்கள் வேதனைப்பட்டார்கள் இதுக்காக படம் எடுக்கிறோம் இப்படி ஒரு பண்பாடு மணமக்கள் ரெண்டு குழந்தைய விட்டுட்டு நாங்கள் பிரிஞ்சு போறோம்னா அந்த குழந்தைகள் கதி என்ன அந்த குடும்பத்து மாபெரும் தலைவன் உலகம் அறிந்த தலைவன் அவருடைய மனசு எப்படி வேதனைப்படும் பெத்த அப்பா அம்மா வேதனைப்படும் பிறந்த குழந்தைகள் ரெண்டு சிங்க குட்டிகள் எவ்வளோ வேதனைப்படன்னு கூட பார்க்காம கோர்ட்டுக்கு போயிட்டாங்க நம்ம தமிழ் மக்கள் வேதனைப்பட்டாங்க என் வேதனை அவங்க ரசிகர்கள் இதை ஃபாலோ பண்ணிடக்கூடாது அந்த வேதனை இப்போ புதுசா பார்த்தா ஜிவி குமார் ஜிவி பிரகாஷ் அந்த சைந்தவி சைந்தவி நல்ல பொண்ணு ஏன்னா முதல் பாட்டு என்னுடைய உணர்ச்சிகள் படத்தில் பாடிச்சு நல்ல பிள்ளை ஒழுக்குவான அருமையான பிள்ளை அதேதான் லவ் பண்ணி மேரேஜ் லவ் பண்ணும் போது மனதை முழுமையாக புரிந்துகிட்டு தான் லவ் பண்றீங்க கல்யாண ஆன பிறகு ஏன் கசப்போடு சார் இருக்கிறத விட்டு கொடுத்து வாழ்ந்தவன் கெட்டு போவதில்லை ஆகவே இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போனான் இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனியில் நிறைய பதினைஞ்சி நாளில் லவ்வு ஒரு மாதம் வாழ்க்கை மூணாவது மாதம் டைவர்ஸ் நிறைய நடக்குது கோர்ட்டு ஃபுல்லாக இருக்குது அந்த பண்பாடு சினிமாக்காரெல்லாம் வளர்ந்து கூடாதுன்ற வேதனையில தான் இதை நான் சொன்னேன் கைகோப்பி வணங்குறேன் கணவன் மனைவியாக தொடர்ந்து வாழுங்கள் இன்ப வாழ்க்கை வாழுங்கள் நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த நாட்டுக்கு தந்து செழிப்போடு வாழுங்கள் என சொல்லி இந்த கன்னி தமிழ் பண்பாடு கலாச்சாரம் சித்தா எல்லாமே தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ் உணர்வுகள் தமிழர்களின் உள்ளம் சம்பந்தப்பட்ட படம் நிச்சயம் ஒவ்வொரு தமிழனின் உள்ளத்திலும் நிலைக்கும் இந்த சித்த வைத்தியம் மிக இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளருக்கும் எடிட்டர் மற்ற நடிகர்கள் அதில் உழைத்த அத்தனை தொழிலாளிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வெல்க கன்னிப்பண் கன்னிப்படம் வாழ்க வெந்து காடு கன்னிக்கு வணக்கத்தை போடு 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 நான் இதெல்லாம் பண்ணி அப்புறம் இவங்க திட்டுறதுக்காக வேணாவா இப்போ மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக ராஜன் சார் பேரரசர் சார் இயக்குனர் தயாரிப்பாளர் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கன்னி இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டுக்கு தான் வந்திருக்கேன் நான் ஸ்டேஜில் ஏறும்போது எனக்கு ஜாக்கெட்டு அந்த பாவாடை தாவணி எல்லாம் என்னால் சரியாக போட்டுட்டு மேலே ஏற முடியல உடனே டக்குன்னு படத்தோட தயாரிப்பாளர் செல்வராஜ் சார் டக்குன்னு ஒரு சால்வை போட்டு இந்த கண்ணியை காப்பாற்றிட்டார் அப்படியே ஸோ அவருக்கு என் மனமார்ந்த நன்றி செல்வராஜ் சார் அது மட்டும் இல்லை நான் இங்கே பக்கத்தில் இருக்கும்போது என் பக்கத்தில் உங்கள் பேர்னஸ் தாராவா அவங்க கூட சொன்னாங்க எங்களை எல்லாரையும் நல்லா கனித்தன்மையோடு பார்த்துக்கிட்டாரு ப்ரொடியூசரு அப்படின்னு சொல்லி ஸோ அப்படி ஒரு தரமான தயாரிப்பாளர் செல்வராஜ் சார் அதே மாதிரி படத்தை பற்றி பேசினாங்க இயக்குனர் சார் இயக்குனர் அவர்கள் சொல்லும்போது அவர் அறியாமலே ரொம்ப ஒரு எமோஷ்னல் ஆனார் உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகள் சார் ஏன்னா ஒரு ஒரு படம் தயாரிக்கும்போது அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் அதே மாதிரி இயக்குநர்களுக்கும் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் இந்த படத்தில் ஏதோ ஒரு நாலு குத்துப்பாட்டு ஒரு லவ் சீனு ஒரு ரெண்டு ஃபைட்டு அப்படின்னு வச்சு பண்ணிட்டு போகாம ஒரு மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும் இன்னைக்கு வந்து இயற்கை அழிந்துட்டு வருது சித்த வைத்தியம் அதெல்லாம் வந்து அழிந்துட்டு வருது இங்கே கிடைக்கிற அந்த மூலிகை பொருள் எல்லாமே வெளிநாட்டுக்கு போயிடுது வெளிநாட்டில் உள்ள இங்கிலீஷ் மருந்தெலாம் இங்கே வந்துடுது அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை படத்தில் நல்லா சொல்லியிருக்காரு இயக்குனர் தயாரிப்பாளர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி பொதுவாகவே சொல்லுவாங்க கன்னி அப்படின்னாலே அதுக்கு ஒரு ஸ்பெஷல் உண்டு சில இதை நான் சொல்லுவேன் அப்புறம் திட்டுவீங்க அது வேணாம் கன்னி அப்படின்னாலே கன்னி சாமி அப்படின்னா அது ஒரு முதன்மையாக இருக்கும் கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ அப்படி கன்னி அப்படின்னாலே அது ஒரு ஸ்பெஷல் உண்டு இப்போது இந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு ஒரு கன்னியாக இருந்து இது நான் ஃபீல் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியுது ஆனால் இது அந்த கன்னி அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்றது இந்த உட உடுத்தபோது தான் தெரியுது நன்றி இயக்குனர் தயாரிப்பாளர் பேச வேணாம்னு நினைக்கிறேன் ஏன்னா இந்த கெட்டப்பே கண்ணின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல ஏன்னா இப்போ பேரரசார் சொல்லும்போது சொன்னாங்க மிக்க நன்றி பேரர் சார் இப்போ உங்களை மாதிரி உள்ளவங்க இந்த மேடையில் என் பேரை பயன்படுத்துறது இது வந்து எனக்கு ஒரு பெரிய இந்த படத்தில் நான் நடிக்காட்டியும் நான் நடித்ததுக்கு சமம் அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷமாக இருக்குது ஒரு பெரிய இயக்குனர் விஜய் சார் அஜித் சார் எல்லாம் வச்சு படம் எடுத்தவங்க இன்னைக்கு என் பேரர் இவ்வளோ பெரிய மேடையில் சொல்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய நன்றி சார் நன்றி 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 ஏன்னா பெரியவங்க வாழ்த்து இருந்தால் தான் அடுத்தவங்க அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும் ஸோ இந்த கன்னி டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் செந்தூர பூவே செந்தூர பூவே செல்ல காற்றே என் கண்ணி எங்கே என் கண்ணி எங்கே மறந்துட்டா நீ கொஞ்சம் பாராயோ செந்தூர பூவே சில பேர் நினைப்பீங்க இவன் என்னடா ஏதோ ஒரு ஒரு கோமாளித்தனமோ ஏதோ பண்ணிட்டுருக்கேன்னு நான் இந்த ட்ரெஸ்ஸு போறதெல்லாம் நான் ஒன்றும் விரும்பிலாம் ஒன்றும் போடலங்க இப்போ நான் அது இது போட்டுட்டு நான் வீட்டுக்கு போனாக்கா என் கொண்டாடி பசங்களாம் என்னை வந்து டாடி சூப்பர் அப்படின்னு சொல்லி வாழ்த்தவங்க நினைக்கிறீங்களா இது அவ்வளோ கஷ்டம் புரியுதுங்களா ரொம்ப ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு போடும்போது நான் ஒரு சந்தோஷமாக தான் போடுறேன் ஒரு ஒரு பெருமையாக தான் நினச்சி போகிறேன் ஏன்னா இந்த படத்தில் எவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க ஹீரோயின்லாம் நடிச்சிருக்காங்க வரல இப்போ இப்போ சார் சொன்னாங்க ஹீரோயின் வர கூல் சுரேஷ் வந்திருக்கார் போல அப்படின்னு அது வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு பெருமை தான் அது அதனால் இந்த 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 ட்ரெஸ்ஸு வந்து மூணாவது மனுஷங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு கேலி பொருளாக தெரிஞ்சாலும் இந்த படத்தில் நான் நடிக்காட்டியும் என்னுடைய இந்த சினிமா என்னால் ஒரு ஏதோ ஒன்று நான் சினிமாவில் பெருசாக ஜொலிக்க முடியாட்டி ஏதோ ஒரு விதத்துல மக்களை வந்து ஒரு மகிழ்வித்துட்ருக்கணும் ஐயோ ரொம்ப எமோஷனலாக வேணாம் ரொம்ப மகிழ்வித்துட்ருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தில் தான் நான் இப்படிலாம் இருக்கிறது அதனால பெரியவங்க மன்னிச்சிருங்க நான் எனக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்க நான் கோபமாக பேசுனாக்க நீங்கள் நண்பர்களே சொல்றீங்க கூடனாக்க ஒரு ஜாலியாக இருப்பாருங்க ஒரு ஒரு கன்னித்தன்மையோட இருப்பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க ஸோ அப்படி இருக்கும்போது அதனால் எனக்கு அந்த கோபமாக பேச வேணாம் சரி அழுது பேசுனாக்க அதுவும் கமெண்ட்டில் போடுறாங்க இவன் நல்லா பா அப்படின்றாங்க உங்களுக்கு தெரியுது இயக்குநர்களுக்கு தெரியணும் தயாரிப்பாளர்களுக்கு தெரியணும் கூல் சுரேஷ் நல்லா நடிக்கிறாரு அப்படின்னு இந்த நேரத்தில் பேரரசாருக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன் சீக்கிரம் படம் டைரக்ஷன் பண்ணுங்கள் சார் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நான் பொழைக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன் சார் தயவு செஞ்சு பேரு சார் ராஜன் சார் நீங்களாம் அடுத்தடுத்து படங்கள் என்ன பண்ணிகிட்டே இருக்கணும் சார் இதுதான் என்னுடைய வேண்டுகோள் இந்த இடத்துல என் ஃபீலிங்காக என் பேசிக்கிட்டு அப்புறம் என் கன்னித்தன்மை போயிடும் இந்த கன்னி டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஜாஸ்தி பேச வேணாம் நினைக்கிறேன் அது சந்தோஷமாக இருக்கட்டும்